முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ வேண்டாம், உன் உறவே வேண்டாம் என்று உன்னை விட்டு சென்ற அந்த ஒரு நபர் இப்பொழுது நீ மட்டும்தான் வேண்டும் என்று உன்னை தேடி வரப்போகின்றார் தங்கமே. அவர் வரும் வரை நீ காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் இப்போதே உன்னை தேடி வரப்போகின்றார். அவர் உனக்கு வேண்டும் என்றால் இப்பதிவை முழுமையாக கேள் தங்கமே. உன் மன கலக்கத்தை நான் புரிந்து கொண்டேன். உன்னை அழ வைத்து பார்த்தவர்களுக்கு அமைதியாக உன் வாழ்க்கையின் வழியே பதில் சொல்ல போகின்றாய். உன் பின்னே நான் இருப்பதை அறியாமல் அவர்கள் மீண்டும் மீண்டும் தவறுகள் செய்கிறார்கள். அதன் மூலம் உன்னை கண்ணீர் சிந்த வைக்கிறார்கள். ஆனால் உனக்குள்ளே இருக்கக்கூடிய நான் உன்னை அழுவதற்கோ கண்ணீர் சிந்துவதற்கோ விடுவது இல்லை தங்கமே. உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டு உன்னை உயர்த்தி அவர்களுக்கு உன் வாழ்க்கையின் வழியே பதிலை நான் கொடுப்பேன். அப்போது நீ நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து மகிழ்ச்சி அடைவாய். உன்னை எப்பொழுதும் என் கண் இமை போல பாதுகாப்பேன். அமைதியாக உன்னுடைய வாழ்க்கையை நீ நடத்து. அதனால்தான் இப்பொழுது உன்னை வேண்டாம் என்று உதறிய உறவு உன்னை தேடி உன் அருமையை புரிந்து கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றது. இத்தனை நாட்களாக நான் தவறு செய்துவிட்டேன். இனி எந்த ஒரு தவறையும் துரோகத்தையும் நான் உனக்கு இழைக்க மாட்டேன் என்று கூறி உன் காலில் வந்து விழப் போகின்றார் தங்கமே. அப்பொழுது உன் மனம் எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். நிச்சயம் நீ சொல்லும் உண்மையை அவர் புரிந்து கொள்ளப் போகின்றார். அதேபோல் அவர் சொல்லும் உண்மையையும் நீ புரிந்து கொண்டு வாழ்க்கையை நடத்து தங்கமே. கூடிய விரைவில் உன்னுடைய வாழ்க்கைக்கான பயணம் தொடங்கட்டும். இருவரும் சேர்ந்து இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழத் தொடங்குங்கள். இதுதான் வாழ்க்கை என்பதை புரிந்து நடந்து கொண்டாலே போதும், நமக்கு அனைத்துமே அழகாக தெரியும். ஏனென்றால் உன்னோடு நான் இருக்கின்றேன் தங்கமே. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.